அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் ஆணைய முன்னாள் தலைவி நடிகை குஷ்பு அவர்கள் முதன் முதலாக பெண்களுக்கு ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு அநீதி குறித்து நீதி கேட்டு அவங்க வந்து முதன் முதலாக பேசியிருக்காங்க. அதான் அதான் முன்னாடியே நான் சொன்னேன் இல்லையா, தேசிய ஆணைய ஆணைய முன்னாள் தலைவி என்று சொல்லியிருக்கேன். என்ன பேசியிருக்காங்க, எது குறித்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பேச்சரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்து வந்த உறவுகள் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வீடியோக்குள்ள போறோம். என்ன பேசியிருக்காங்கன்னாக்க, கொல்கத்தாவில் நடந்த அந்த பொண்ணுக்கு, மருத்துவ மாணவிக்கு வந்து நடந்த கொடூரம் பத்தி பேசியிருக்காங்க. அதாவது ஆர்ஜிகர் மருத்துவமனையில அந்த மருத்துவ மாணவியை வந்து சஞ்சய் தத் என்பவர், சஞ்சய் ராஜ் என்பவர் வந்து கொடூரமான முறையில அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலைய செஞ்சுட்டாங்க. கொடூரமான முறையிலனாக்க அந்த பிறப்புறுப்புகள்ல ரத்தம் வெளியேறுற அளவுக்கு, பீறிடுற அளவுக்கு அந்த உறுப்புகளை சிதைச்சி ஒரு மிருகத்தனமாக அந்த பொண்ணை வந்து பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த கொலை என்பது மன்னிக்க முடியாத குற்றம். இந்த சஞ்சய் ராஜ் என்பவர் வந்து அந்த ஆள் வந்து ஒரு குற்ற பின்னணியை கொண்டவர் கொண்ட நபர். அந்த நபர் அங்க எப்படி வந்தாங்க என்ன அது குறித்து ஆய்வு பண்ணும்போது தான் அந்த ஆளை கைதும் செஞ்சுட்டாங்க. ஆனாலும் ஆஹ் அந்த கைது குறித்து அந்த மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த குற்ற பின்னணியில யார் யார் இருக்காங்க, அந்த ஆள் எப்படி வந்தாரு என்று உடனே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு தேவைன்னா சிபிஐ விசாரணை கூட தே வைக்க வேண்டும் என்று சொல்லி மாநில முதல்வர் அவர்கள் வந்து கோரிக்கையும் வச்சிருக்காங்க. அவங்கள தான், அந்த முதல்வரை தான், மம்தா பானர்ஜி அவர்களை தான் கண்டிச்சு நடிகை குஷ்பு அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்ன அறிக்கைன்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் முதல்வராக இருக்கவே தகுதியற்றவர், அவங்க உடனே வந்து முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யணும் என்று சொல்லி கண்டன அறிக்கை விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்களை, அதாவது ராகுல் வந்து ஏன் இதுக்காக குரல் எழுப்பல, ஏன் பிரியங்கா பேசல, ஏன் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசல என்று நீதியின் குரலாக நடிகை குஷ்பு அவர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. முதன் முதலாக அவங்க வந்து பேசுறாங்க. இது வரைக்கும் அவங்க வந்து மாநில உரிமை, தேசிய மாநில உரிமை ஆணைய உறுப்பினராக இருந்த வரைக்கும் அவங்க வாய் திறக்கவே இல்லை. இப்ப அவங்க இந்த பதவியை ரிசைன் பண்ணின பிறகு முதன் முதலாக வாய் திறந்துட்டாங்க. அவங்க குரல் எழுப்பியதற்கு முதல்ல நம்ம வந்து நன்றியை சொல்லிக்கலாம். ஏன்னா வாயே திறக்காதவங்க வாய் திறந்துருக்காங்க இல்லையா, அதுக்காக நன்றியை சொல்லிக்கலாம். இந்த நம்ம இதுல வந்து விமர்சனம் பண்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏன்னா முதல்வருக்கு தகுதியே இல்லை, நீங்க வந்து ரிசைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மம்தாவை சொல்றீங்க. பிரதமர் மோடி அவர்கள் இதுவரைக்கும் இந்த ஒன்றிய அரசால நேரடியா பாதிக்கப்பட்ட பல்வேறு உதாரணங்களை பல்வேறு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதையெல்லாம் நம்ம உதாரணமா சொல்லலாம். இவங்க தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக இருந்து ஏன் இந்த பெண்களுக்காக குரல் எழுப்பல அப்படின்ட்டு தான் நாம கேட்கிறோம். மம்தா பானர்ஜிக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்றீங்க, இப்போ முதல்வர பிரதமராக இருக்கக்கூடிய தகுதி மோடிக்கு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. இதை ஏன் குஷ்பு வந்து கேட்க தவறிட்டாங்க? இது வரைக்கும் ஏன் குரல் கொடுக்கல? ஏன் அது தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக இருந்து ஏன் குரல் கொடுக்கல அப்படின்றத கேட்க பார்ப்போம். தமிழ்நாட்டுல வெளியில எங்கேயும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுல வந்து கலாஷேத்ராவில பல்வேறு பெண்கள் வந்துட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாகி, அதுவும் அங்க வந்து நடன இயக்குநராக இருக்கக்கூடிய அந்த நடன ஆசிரியர்களாக ஆசிரியர்களாலேயே பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளானாங்க. பல வருடங்களாக ஆளாகி அது வந்து ஒரு பெரிய சர்ச்சையானது, பேசும் பொருளானது. அங்க போயிட்டு போலீஸ்கா வந்து விசாரணை பண்ணி அவங்க எல்லாம் கைது பண்ணி சிறையில எல்லாம் அடைச்சாங்க. அப்ப அது குறித்து இந்த குஷ்பு அவர்கள் இதுவரை இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. ஏன்னா அந்த கலாஷேத்ரா வந்து ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டுல இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால ஆஹ் ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டுல அமை இயங்குவது ஒண்ணு. ஆஹ் ரெண்டாவது வந்துட்டு அந்த நடன இயக்குநர்களாக இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் வந்துட்டு மேல் சாதி என்ற பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள். பிஜேபியை நேரடியாக பிஜேபியில உறுப்பினர்களாகவும் நேரடியாக ஆதரிக்கக்கூடிய சமூகத்துல இருக்கிறதுனாலையும் அங்க வந்துட்டு குஷ்பு அவர்கள் வாய் திறந்து வாய் மூடி மௌனியாக இருக்கிறாருன்னு சொல்லலாம். ஒண்ணு, தமிழ்நாட்டுல இத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க, அதுக்கு அவங்க வந்து வாய் பேசவே இல்லை. இன்னொரு விஷயம் இப்ப தற்சமயமா நடந்தது, நம்ம டெல்லியோட தலைநகரத்துல வினேஷ் போகத் அப்படின்ற வினேஷ் ஏற்கனவே பல்வேறு போராட்டங்கள்லாம் இருந்தாங்க, அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனாலும் அதை விட மிக முக்கியமாக வந்து பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில அவங்க வந்துட்டு இறுதி சுற்றுல காலிறுதியில தேர்வாகி, அரையிறுதியில தேர்வாகி, இறுதியாக இறுதி சுற்று வரைக்கும் வந்துட்டாங்க. அதாவது தங்க மகள் என்ற அந்த அந்த தங்கத்தை வெல்லக்கூடிய இடத்துக்கு வந்த பிறகு விடிஞ்சா வந்துட்டு இறுதி சுற்று அன்று காலையில நடக்கக்கூடிய அந்த மருத்துவ பரிசோதனையில வந்துட்டு ஐம்பது கிலோ எடை பிரிவுல ஐம்பது கிராம் பாயிண்ட் நூறு கிராம் நூறு கிராம் அதிகமாக இருக்கிறாங்க என்று சொல்லி அவங்கள வந்து தகுதி நீக்கம் பண்ணிடுறாங்க. ஒலிம்பிக் குழு, பாரிஸ் ஒலிம்பிக் குழு தகுதி நீக்கம் சொல்லிடுறாங்க. நூறு கிராம்ன்றது இவ்வளவுதான் இருக்கும். அதை அந்த நூறு கிராம் என்றது ஒரு பெருசாவே வச்சுக்க வேண்டாம். ஆனா அதுக்கு முன்னாடி இரவு அந்த பெண் வினே வினே வினேஷ் போகத் அவங்களே வந்துட்டு டெய்லி உடல் பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அப்போ இரண்டு கிலோ எடை கூடுதலாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அவங்களே விடிய விடிய டயட் வந்து உடற்பயிற்சி செய்து அவங்க உடம்புல இருக்கிற ரத்தத்தை எல்லாம் வெளியேற்றிருக்காங்க. அவ்வளவு கடுமையான ஆஹ் போராட்டங்களுக்கு நடுவுல நூறு கிராம் இருந்ததா இல்லையா, இல்லை இதுல ஏதாவது சதி நடந்திருக்குதா, கண்டிப்பா வந்துட்டு இதுல சதிதான் நடந்திருக்குது என்பதற்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்குது. அதாவது இந்த வினேஷ் போகத் என்பவர் யார் என்று சொல்லி கேட்டாங்க. டெல்லியில கடந்த ஆண்டு சென்ற ஆண்டு வந்துட்டு போராட்டம் இருந்தாங்க. இந்த வினேஷ் போகத்தோட ஒலிம்பிக்ல தங்கம் வென்ற அந்த பொண்ணுங்கெல்லாம் சேர்ந்து தனக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் பண்ண அந்த மல்யுத்த மேல அந்த சம்மேளன தலைவர் பிரிஜ்பூஷன் அவர்கள் வந்து பாலியல் ரீதியாக பெண்களுக்கு வந்துட்டு அந்த ஒலிம்பிக்ல தங்க மெடல் வென்ற பெண்களுக்கு பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுக்குறாங்க. அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், கைது செய்யணும், இந்த மல்யுத்த சம்மேளன தலைவர் பொறுப்புல இருந்து ரிசைன் பண்ணணும், இந்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகளை வச்சு இந்த பெண்கள் எல்லாரும் ஒரு போராட்டம் இருந்தாங்க டெல்லியில. அப்போ டெல்லியில போராட்டம் இருக்கும்போது இந்த மோடி, பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் வாய் மூடி மௌனியாக அந்த எம்பி, அவர் வந்துட்டு சம்மேள மல்யுத்த சம்மேளன தலைவராகவும் இருந்தாரு. அது அதே சமயம் அவர் வந்து எம்பி பிஜேபியோட எம்பியாகவும் இருந்தார். அவர் பேரு பிரிஜ்பூஷன் என்ற ஒரு எம்பி. அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம, எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணாம, அந்த பெண்களுக்கு நியாயம் கிடைக்காம, அந்த அந்த பெண்கள் இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒலிம்பிக்ல தங்க மெடல் வாங்கின பெண்கள். இன்னொரு பொண்ணு வந்து நான் ஒலிம்பிக்கை விட்டே வெளியேற ஓய்வு பெறுகிறேன் என்று சொல்லி அந்த பெண் அந்த தங்கம் வாங்கி வெளியேறிட்டாங்க. அவ்வளவு அவமானங்களை சுமந்து கொண்டு டெல்லி வீதியில போலீஸ்காரங்க தடியடிக்கு ஆளாகி போராட்டங்கள் இருந்து, அந்த போராட்டங்கள்ல இருந்து வந்து இந்த ஒலிம்பிக்ல வந்துட்டு தங்கம் வாங்கியே தீரணும் அப்படின்ற ஒரு உறுதியோட போராட்டம் கொண்டாந்து கொண்ட அந்த வினேஷ் போகத்தை தங்கம் வாங்க முடியாம அந்த பொண்ணு வாங்கிட்டாக்க மோடிக்கு அவமானம் ஆயிரும். இது இதனால பல்வேறு தரப்பினர் கேள்வி கேட்பாங்க, எதிர்கட்சியினர்லாம் கேள்வி கேட்பாங்க என்று ஒரு நூறு கிராம் காரணமாக்கி அந்த பொண்ணு வந்து தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க. அந்த நூறு கிராம் அந்த பொண்ணு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும், மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனா அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காத குஷ்பு அப்ப சொல்லலாம்ல, பிரதமர் பதவி விலகணும், உங்களுக்கு தகுதியே இல்லை, நீங்க வந்துட்டு எதிர்கட்சி ஆளுற மேற்கு வங்கத்துல முதல்வரை மட்டும் கண்டிக்கிறவங்க, ஏன் இதுக்கெல்லாம் இவங்களும் பெண்கள் தானே இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்களே, ஏன் இதுக்கெல்லாம் வந்து குரல் கொடுக்கல? இத்தனைக்கு நீங்க தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினரா இருக்கீங்க, இப்ப அந்த உறுப்பினரும் இல்லை. ஆனா இந்த நேரத்துல முதல் முதல்ல நீங்க பெண்களுக்காக குரல் கொடுத்து இதுதான், அதுவும் எதிர்கட்சி ஆளும் மாநிலம் என்பதனால குரல் கொடுக்குறீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து மணிப்பூர்ல எல்லாத்துக்குமே உலகமே அதிர்ந்து போனது மணிப்பூர்ல நடந்த சம்பவத்தை பற்றி. அங்க இன்னும் இன்னும் வந்து அங்க வந்து அந்த போராட்டம் நிக்கல, இன்னும் வந்து டெய்லியும் வந்துட்டு கலவரங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கு. பல்வேறு ஆயிரக்கணக்கான உயிர்கள் வந்து பறி போயிருக்கு. அங்க இருக்கிற பிள்ளைகள் வந்து இன்னும் அவங்க சுதந்திரமா நடமாடக்கூடிய ஒரு சூழ்நிலையில சூழ்நிலையில அங்க இருக்கிற பிள்ளைகள் குழந்தைகளுக்கெல்லாம் கல்வி கிடைக்கல. அங்க இருக்கிற மக்கள் வந்து ஜனநாயக ரீதியா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அவங்களால மீட்டெடுக்க முடியும், அன்றாட வாழ்வாதாரத்தை அவங்களால மீட்டெடுக்க முடியல. இன்னும் அந்த மக்கள் வந்துட்டு முகாம்ல தான் இருக்காங்க, அவங்க சுதந்திரமா இல்லை. அந்த மக்களை மீட்கிறதுக்கு இந்த அங்க வந்து இரட்டை என்ஜின் ஆட்சி என்று சொல்லக்கூடிய மாநிலத்திலையும் பிஜேபி தான், ஒன்றியத்திலையும் பிஜேபி ஆட்சி தான் இருக்கு. ரெண்டு இடத்துலையும் பிஜேபி ஆட்சி கொண்டு ஆட்சியை வைத்துக்கொண்டு அந்த மாநில மக்கள் இன்னும் வந்து அடிமையாவே முகாம்ல உட்கார்ந்துருக்காங்க, அன்றாட வாழ்க்கை இழந்து. ஏன் இவங்களுக்கெல்லாம் நடிகை குஷ்பு குரல் கொடுக்கல? ஏன் இந்த பிரதமருக்கு தகுதி, இப்ப ஏன் தகுதியை பத்தி பேசல, இந்த பிரதமரை பத்தி ஏன் பேசல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குஷ்பு என்னைக்குமே வந்து அவங்க மனித நேயத்தோடு நடந்துக்கிறதே கிடையாது. அவங்களோட எண்ணம் முழுசும் பதவி வெறி, பண வெறி. அவங்க ஒரு பெண்ணாவே இருக்க தகுதி இல்லாதவங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த பெண்களுக்கும் இதுவரைக்கும் அவங்க குரல் கொடுத்ததே கிடையாது, எந்த நியாயத்துக்காகவும் குரல் கொடுத்ததே கிடையாது. அவங்க பத பத பண வெறிக்காக தான் பல்வேறு கட்சிகளை வந்து அவங்க இது வரைக்கும் பல்வேறு கட்சிகள் எல்லாம் மாறி மாறி போயிருக்காங்க. திமுகவுல இருந்தாங்க, காங்கிரஸ்ல இருந்தாங்க, காங்கிரஸ்ல இருந்து பிஜேபி இருந்தாங்க. இந்த மூணு கட்சியுமே நேர் எதிர் கொள்கைகளை கொண்டவை கொண்டவை. அப்படி இருக்கும்போது கட்சி இவங்க எதுக்காக கட்சி மாறினாங்கன்னு பார்த்தோம்னா, இது பத பதவி மட்டும்தான். அவங்க இது வரைக்கும் நீதி கேட்டு என்னைக்குமே அவங்க போராடணும் கிடையாது, போராடணும் கிடையாது. இவங்க வந்து ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய தகுதியே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இவங்களுக்கு நீதி கேட்கக்கூடிய தகுதியும் இல்லை. எந்த பெண்ணுக்காகவும் போராடாதவங்க. நல்ல வேளை இவங்க தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணது ரொம்ப நல்லது. இந்த பிஜேபி ஆட்சியில எந்த உறுப்பினர் வந்தாலும் யாருக்கும் எந்த ஒரு நியாயமும், அந்த இடத்துக்கு வேற எந்த பெண் வந்தாலும் எந்த ஒரு நியாயமும் கிடைச்சிட போறதில்ல. பெண்கள் நிலை இப்படித்தான் இருக்கும். ஏன்னா பிஜேபியோட சித்தாந்தம் வந்து பெண்களை என்னைக்குமே மதிக்காது. அதே போலதான் இந்த குஷ்பு அவர்களும் அவங்க பேசணும். எதிர்கட்சிக்குன்னா ஒரு நியாயம், அவங்க கட்சிக்குன்னா ஒரு நியாயம், எதிர்கட்சியில நடக்கிறது மட்டும்தான் கேட்பாங்க. அதை மொத்த முதல்வர் அவர்களே உடனே அந்த நபரை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுத்து சிபிஐ விசாரணை வேண்டும்னு முதல்வர் அவர்களே கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த காணொலியை பார்க்கிறவங்க காணொலியை பகிர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.